ஹாய் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து குளிர்காலம்லாம் ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேத்துக்கு சளி பிடிச்சிருக்கும். இப்போ சளி பிடிச்சிருந்து வரட்டு இருமல் இருந்து தலை பாரமா இருந்து மூக்கெல்லாம் ஒழுகிட்டு இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தா வீட்டுல இருக்கிற பொருளை வச்சு ஒரு சூப்பரான ரெமெடி தான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப வீட்டுல இருக்கிற பொருளை வச்சு நம்ம இந்த ரெமெடி செய்ய போறோங்க. அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் குருமிளகு, அரை டீஸ்பூன் மல்லி விதை. இந்த மூணையுமே நம்ம வந்து இந்த உரல் இருக்கு பாத்தீங்களா, சின்ன உரல் வீட்டுல, அதை வச்சு தட்டி எடுத்து இந்த மஞ்சள் அப்படியே போட்டுக்கலாம். இந்த வெத்தலை வந்து இந்த காம்பையும் இந்த பகுதியும் வெட்டி எடுத்துட்டு பொடுசா கட் பண்ணி தண்ணியில சேர்த்திக்கலாம். சரிங்களாங்க? அடுப்பத்தை வச்சுட்டு இந்த பாத்திரத்துல வந்து 2 டம்ளர், அதாவது 200 ml வந்து தண்ணி சேர்த்திருக்கேன். இந்த பகுதி வெட்டிடலாங்க. வெட்டிட்டு இதை நல்லா சுருட்டிக்கலாம். சுருட்டிட்டு இந்த மாதிரி பொடுசா கட் பண்ணி இதில் சேர்த்திக்கலாம். சிசர்லேயே கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இப்ப வெத்தலை சேர்த்தி வச்சுங்க. அடுத்தது நம்ம இடிச்சு வச்ச பொடியெல்லாம் சேர்த்திக்கலாம். கூடவே கொஞ்சமா இஞ்சிங்க. இப்ப தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 200 ml சேர்த்திருந்தோம். இது நல்லா சுண்டி ஒரு 100 ml வரட்டுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சரிங்களா? இப்ப பாருங்க, தண்ணி நல்லா சுண்டி ஒரு 100 ml வந்துருச்சுங்க. இந்த டைம்ல நம்ம தேன் இருந்ததுன்னா இதை எடுத்து ஃபில்டர் பண்ணி தேன் கலந்து சாப்பிடுங்க. இல்ல தேன் இல்லை அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் வந்து இந்த கரும்பு சர்க்கரை இதை சேர்த்திக்கலாம். இப்ப கரும்பு சர்க்கரை சேர்த்தியாச்சுங்க. இப்ப நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்ப ஒரு ஃபில்டர் வச்சு இதை வடிகட்டிக்கலாங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு அருமையான vethalai kashayam சூப்பரா ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். ரொம்ப சிம்பிளா இருக்கும். இதே மாதிரி வீட்டுல யாருக்கா சளி இருந்ததுன்னா இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம். அடுத்து பார்க்கலாங்களா? பாய்.